கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். உண்மை உள்ளவர் நம் தேவன் நமக்கு எப்படி அவர் நம்முடைய காரியத்தை செய்கிறார் என்று பாருங்கள். கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையின்றி விலக்கி காத்துக்கொள்வார். தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எப்படி? நேற்றும் என்றும் மாறாதவர். அவர் ஆபிரகாமுக்கு எப்படி வாக்குத்தத்தம் பண்ணினவரோ அது இன்றும் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மை உள்ளவர். அவர் ஒரு தடவை சொல்லியிருக்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பேனே சபிப்பேன் என்று சொன்ன அந்த வார்த்தை இன்றும் அது செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. எப்படி? அந்த உடன்படிக்கையிலிருந்து வந்தவர்கள் தான் நாம். தேவன் நம்மை மீட்டெடுத்து அந்த வார்த்தை நம் கையிலே தந்துவிட்டார். இப்பொழுது நாம் அதை விசுவாசிக்கிறோம். அந்த வார்த்தை உண்மை உள்ளதா இருக்கிறது பாருங்க. அந்த வார்த்தை உண்மை உள்ளதா இருந்து அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி உங்களை அவர் ஆயத்தம் பண்ணி தீமையின்றி விலக்கி காத்துக்கொள்கிறார். அந்த மாதிரி அவர் உங்களை இந்த வார்த்தை மூலமாக கற்றுக் கொடுத்து தீமையிலிருந்து விலக்குகிறார். இந்த உலகத்திலே தீமை அதிகமாக நெருங்கி வருகிறது. நீங்கள் வெளியே போனீங்கன்னா உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏனென்றால் நீங்கள் தேவனுக்குள்ளே வந்திருக்கிறீங்க, வாக்குத்தத்தம் பெற்ற மக்கள் நீங்கள், கர்த்தரை நேசிக்கிற மற்ற பெண் குழந்தைகள் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆகையால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வெளியே போகும்போது உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க நிறைய இருக்காங்க. எப்படி இந்த பையனை பாரு, எவ்வளோ எப்படி இருந்தான், எவ்வளோ முன்னேறிட்டான், எவ்வளோ காரியங்கள் நல்ல காரியங்கள்லாம் கற்றுக்கொள்கிறான், எவ்வளோ வாழ்க்கை வீடு நிலங்கள்லாம் வாங்குறான், வீடு கட்டுறான், ஊரில் நீங்கள் வீடு கட்டுறான், இப்படி அங்கெல்லாம் நிறைய விஷயங்களை நல்லா பிரயாசப்பட்டு செய்கிறான் அப்படின்னு பொறாமப்படுறவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்று விட்டீர்கள், நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள், உங்களுக்கு எல்லாம் கூடுகிறது. ஏன்னா அப்படி செய்யும் பொழுது அவர் உண்மை உள்ளவராக இருந்து இந்த மாதிரி காரியங்களை அவர் உங்களுக்கு ஸ்திரப்படுத்தி எல்லாத்திலையுமே அவர் நன்மையை உண்டு பண்ணி கொடுக்குறார். அப்போ கொடுக்கும் பொழுது என்ன பாருங்க, அந்த நேரத்தில் உங்களுக்கு தீமை வருது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது. எப்படி நல்லா இருந்த பொறாமை எண்ணங்கள் ஏதாட்டு கெடுக்கணும், மொத்தம் நல்லா வாழ்ந்துடக்கூடாது, நீங்கள் உங்களை எப்படியாட்டு கீழே தள்ளிடணும், இப்படி நிறைய எண்ணம் உள்ளவங்க நிறைய இருக்கிறாங்க அந்த உலகத்தில். ஏதாட்டு சொல்லணும், வீட்டுக்கு வந்தால் நல்லா இருந்தாலும் இது சரியில்லை, அது சரியில்லை, அப்படி சரியில்லை, இப்படி ஏதாட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் நிறைய இருக்காங்க. அப்பொழுது கர்த்தர் என்ன பண்ணுறார், தீமையின்றி விலக்கி காத்துக்கொள்வார். இந்த மாதிரி ஆட்களை உங்களோட சேர விட மாட்டார். நீங்கள் உங்கள் கர்த்தரை நேசிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி ஆட்கள்லாம் விலகி தூர போயிடுவாங்க. இந்த கெட்ட வார்த்தைகள் பேசுகிறவங்க, உங்களுக்கு அவதூறமாக வந்து வீட்டுக்கு பிரச்சனை பண்ணுற வரவங்க, உங்களை கெடுக்கிறவங்க, உங்கள் சாபத்தில் உழ வைக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் உங்களுக்குள்ளே வரவே வர மாட்டாங்க. வரவே கர்த்தர் விட மாட்டார். நீங்கள் நினைக்கலாம், எனக்கு கர்த்தர் நிறைய நேரம் கொடுத்துருக்கிறார், கர்த்தருக்கு நான் அதிகமாக நேரத்தை செலவழிக்கிறேன் அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம்.
நிறைய பேர் இந்த உலகத்துல கெட்டு போயிட்டே இருக்காங்க. தீமையில விழுந்து இதையாட்டு யோசித்து தப்பு தப்பா யோசித்து கெட்டு போய் எங்கெங்கேயோ விழுந்து அவங்களுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமா ஆகி போயிருது. ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. கர்த்தர் எப்படி பாருங்க, உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தையை கொடுத்து அதை தியானிக்கிறதுக்கு நேரத்தை கொடுக்கிறார், அதை பெற்றுக்கொள்ள கொடுக்கிறார், அதை பெற்றுக்கொண்டு நீங்க அனுபவிக்க கொடுக்கிறார். அனுபவிக்கும் பொழுது தீமை வரும் பொழுதும் அதை விலக்கி வேற காக்கிறார். எப்படி பாருங்க, இந்த ஆண்டவர் நமக்குள்ள எப்படி இருக்கிறார் பாருங்க. இந்த உண்மை உள்ள ஆண்டவரை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு காலை நேரத்திலும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நாம் தியானிக்கிற அதிகமாக அவர் நமக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். உண்மை அது என்றும் மாறாது. அவர் கொடுத்த அனைத்து வாக்குத்தத்தமும் அது உண்மை, அது சத்தியமாக இருக்கிறது. அதை நீங்க எடுத்து ஒவ்வொரு நாவிலே வைத்து அறிக்கை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மாறும். மாறும் பொழுது உங்களுக்கு எத்தனை எப்பேற்பட்ட தீமைகள் வந்தாலும் தேவன் விலக்கி காக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த அற்புதமான தேவன் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நாம் எதை பற்றியும் கவலைப்படாதுங்கள். உண்மை உள்ள தேவன், உண்மையாக நமக்குள்ள எல்லா வாக்குத்தத்தையும் தந்த தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் பெற்றுத் தருகிறவர் உண்மை உள்ளவர் நமக்குள்ளே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.